குட்டி பறவை இருந்துச்சாம். அதுக்கு அழகான பெரிய ரெக்கைகளும் இருந்துச்சாம். அந்த பறவை ஒரு நாள் பறந்து போயிட்டு இருக்கிறப்ப தெரியாம ஒரு பாழடைஞ்ச கிணத்துல விழுந்துருச்சாம். அப்போ அதால வெளில வரவே முடியலையாம். கிணத்துக்குள்ளேருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சாம். அதை பார்த்து அந்த ஊர் மக்கள் அங்கேருந்து வந்து, உனக்கு பெரிய ரெக்கை இருக்கு, அதை வச்சு நீ ஈஸியா பறந்து மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்பயும் அந்த பறவை இல்லை என்னால முடியலை முடியலைன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சாம். அப்புறம் அங்க இருந்த இன்னும் சிலர், உன்னால முடியும், ரெக்கையை விரிச்சு மேலே பற அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்பயும் அந்த பறவை இல்லை என்னால முடியவே இல்லை, யாராச்சும் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்துச்சாம். இதனால கடுப்படைஞ்ச ஊர் மக்கள் எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்களாம். அப்ப அந்த பறவை அந்த கிணத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்த குட்டி குட்டி புழு பூச்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுல இருக்கிற தண்ணியையே குடிச்சுக்கிட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோன்லயே வாழ்ந்துகிட்டு இருந்துச்சாம். திடீர்னு ஒரு நாள் அந்த தண்ணி அந்த கிணத்துல தண்ணியோ புழுவோ பூச்சியோ எதுவுமே இல்லையாம். அப்ப அந்த பறவை டிசைட் பண்ணுச்சாம், சரி ஓகே நம்ம ரெக்கையை விரிச்சு பறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கையை விரிச்சு பறக்க ரொம்ப ட்ரை பண்ணுச்சாம். ஆனா அதால பறக்கவே முடியலையாம். ஏன்னா அதுக்கு எப்படி பறக்கணுன்றதே மறந்து போயிடுச்சாம். ரொம்ப கஷ்டப்பட்டு பறக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனர்ஜியே இல்லாம அந்த பறவை அதுக்குள்ளேயே இறந்து போயிடுச்சாம். இந்த ஸ்டோரியோட மாரல் என்னன்னா, நம்ம எப்போ நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வரோமோ அப்பதான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறத செஞ்சு முடிக்க முடியும்.